இந்த ஆடி மாதத்திலே அம்மனது வரலாற்றை கேட்டாலும் வெவ்வேறு திருத்தலங்களில் எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த திருவேற்காட்டு வேப்பிலைக்காரியின் மகிமையை கேட்டாலும் பெரும் நன்மைகள் ஏற்படும். இந்த பராசக்தியின் வரலாற்றை கேட்டுவிட்டால் போதும், நீங்கள் எந்த ஒரு பொருளாதார சிக்கலில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாட்டில் இருந்தாலும் சரி, உங்களை மீட்டு விடுவாள். ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்று தந்து விடுவாள். பெங்களூர்லேயே வெளிநாட்டு பணம் எத்தனை இருக்கு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு இருக்கு? ஏன் என்று சொன்னால் தாராதேவியின் அருள் பெற்ற இடம் அந்த கர்நாடகால தான். எட்டுன்னு சொன்னாலே நம்ம பயப்படுறோம். ஆனா எட்டுன்னு சொன்னா அது இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடியது, முடிவற்ற தன்மையை குறிக்கக்கூடியது. சித்தர்களை ரெட்டர் இரண்டும் எட்டும் அறிந்து விட்டால் ஞானி என்பார்கள். அது என்னப்பா ரெண்டு? ராமான்ற சிவான்ற ரெண்டெழுத்து நாமோ, எட்டெழுத்து நாம் நாராயணான்றதையும் அறிந்து விட்டால் நாம் சித்தர்களின் நிலையை அடைந்து விடுவோம். எல்லா தோஷங்களையும் ஒரு வினாடியிலே அகற்றக்கூடிய வல்லமை பெரியபாளையத்தம்மனின் அம்மா பவானி, ஜெய் பவானி, ஸ்ரீ பவானி என்று அவளை வெவ்வேறு நாமத்திலே அழைக்க அழைக்க அது கட்டாயம் காப்பாற்றும், கரையேற்றும் என்று சொல்கின்றார்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆடி மாத பிறப்பு இதை பத்தி தான் பேச போறோம். அதுக்காக நம்ம ஸ்டுடியோக்கு ஆன்மீக ஜோதிடர் ஐயா பவானி ஆனந்த் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
சகோதரி வணக்கம். ஆடி மாதத்தை பற்றி பேசக்கூடிய அந்த பெரும் பேற்றை அன்னை பராசக்தி நல்கியதற்கு மிக்க நன்றி. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே நமது Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். ஆடி மாதம் என்று சொன்னாலே அம்மன் ஆலயங்கள் தான் நம் நினைவிலே வருகின்றன. அதுவும் இந்த ஆடி மாதத்திலே அம்மனது வரலாற்றை கேட்டாலும் வெவ்வேறு திருத்தலங்களில் எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த திருவேற்காட்டு வேப்பிலைக்காரியின் மகிமையை கேட்டாலும் பெரும் நன்மைகள் ஏற்படும். எங்கும் சென்றாலும் எங்கெங்கு காணினும் சக்தியடா என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த பராசக்தி எல்லா இடங்களில் நிறைந்திருந்தாலும் சில இடங்களில் அவளது அருளாற்றல், அருள் மேன்மை மிகுந்து விளங்குகிறது. உதாரணமாக நமது சென்னை மாநகரத்திலே தர்மமிகு சென்னை என்று வள்ளல் பெருமான் அருளிய நிலையிலே இங்கே பெரியபாளையத்திலே அந்த பெரும் கருணை தாய் விற்றிருக்கின்றாள். கலியுகத்து மாந்தர்கள் நாம் எத்தனையோ துன்பத்திலே இருக்கின்றோம். ஒருபுறம் சென்றால் கடன் பிரச்சனை. அதாவது அருணகிரிநாதர் பாடுவார், சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்கறியாத சடக சடமூடமட்டி மிடியால், அதாவது வினையால் பவ வினையால் ஜனித்து மிடியால் வீழ்வேனோன்வர். அந்த கடன் பிரச்சனை, உடல் நல கோளாறு, உள்ளத்திலோ ஒரு தடுமாற்றம், வீட்டிலோ ஏதோ ஒரு சண்டை சச்சரவு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் வாழ்க்கையே ஒரு சுமையாக இருக்கிறதே என்ற ஒரு கவலையுடன் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கவலையெல்லாம் தீர்க்கக்கூடிய வகையிலே ஒரு கதை உண்டு. அதுவும் இந்த அம்மனின் வரலாற்றை கேட்கும் பொழுது நீங்கள் எப்பேற்பட்ட ரோகத்தில் இருந்தாலும் சரி, சோகத்தில் இருந்தாலும் சரி, எவ்வாறு அந்த காலத்துல பாதாள கரண்டின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. கிணத்துக்குள்ள விழுந்துட்டா அதை போட்டா மீட்டு எடுத்துடலாம். அதுபோல இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த பராசக்தியின் வரலாற்றை கேட்டுவிட்டால் போதும், நீங்கள் எந்த ஒரு பொருளாதார சிக்கலில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாட்டில் இருந்தாலும் சரி, உங்களை மீட்டு விடுவாள். ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் என்று தந்து விடுவாள். அப்போ நான் சொன்னதைப் போல ஊருக்கு பேர் என்ன? பெரிய பாளையம், பெரிய கருணை. அப்போ அந்த பெரிய பாளையத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்னையின் பெயர் என்ன? பவானி என்று பெயர். ஆதிசங்கரர் சொல்லி இருப்பார், மும்முறை பவானித்துவம் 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 என்று சொல்லிவிட்டாலே எப்பேற்பட்ட வினையாயினும் சரி, அந்த வினையை வேறறுத்து விடுவாள் அந்த பராசக்தி என்று ஆதிசங்கரர் தனது பாடலிலே அருளியிருப்பார். அந்த பவானியானவள் விற்றிருக்கக்கூடிய திருத்தலம் பெரியபாளையம். இவளுக்கு ஒரு வரலாறு உண்டு. ராமாயண காலத்திற்கு செல்கின்றோம். ராமபிரானுக்கு தாரா அப்படின்னு ஒரு அக்கா உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடுக்கு செல்லணும்னு ஒரு ஆசை, வெளிநாட்டுல நல்ல வேலை கிடைக்கணும்னு ஒரு ஆசை. இது போல இருக்கிறவங்கள அடிக்கடி தாரா தாரா தாரான்னு சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு வாழ்க்கையிலே இந்த வெளிநாட்டு விசா, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும், பிஆர் எடுக்கணும், அங்கேயே நல்ல ஒரு வகையிலே வாழ்க்கையிலே நிலை பெற வேண்டும் என்பவர்களுக்கெல்லாம் நடந்துவிடும்.
கண்டிப்பா இப்ப எல்லாருமே நோட் பண்ணுவாங்க. சோ ராமருடைய அக்கா பேரு தாரா.
தாரா அவதான் நீல சரஸ்வதி.
ம் ம்.
அவரது கணவர் தான் ரிஷ்யசிருங்க மகரிஷி.
ஓ,
அதனால தான் சிருங்கேரி, சிருங்கபுரம் என்றெல்லாம் உண்டு. பெங்களூர்லேயே வெளிநாட்டு பணம் எத்தனை இருக்கு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு இருக்கு. ஏன் என்று சொன்னால் தாராதேவியின் அருள் பெற்ற இடம் அந்த கர்நாடகால தான். அப்போ இந்த தாரா என்பவள் ராமர் கேட்கிறார், அக்கா உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், இந்த அவதாரத்துல என் வாழ்க்கை நிலையில என் போராட்டங்களே சென்று விட்டது, உனக்கு ஏதாவது செய்யணும் போது தாரா சொல்றா, இல்லப்பா எனக்கு மக்களுடைய நலன் போதும், வேற எதுவுமே தேவையில்லை, நீ நல்லாட்சி நடத்து, மக்களுக்கு உன்னால் ஆன உதவிகளை செய் என்று விடுகிறார்.
ராமர் மனசுல ஒரு குறை, ஐயையோ நம்ம அக்காக்கு நம்மளால முடிஞ்சதை நம்மளால சேவைகளை செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம். ராமருக்கு இரு குழந்தைகள், லவன் குசன் என்று பெயர். இந்த லவன் குசன் இருவரும் வால்மீகி மகரிஷியிடம் சென்று கல்வி கற்கிறார்கள். வால்மீகி என்பது திரு வால்மீகி ஊர் என்பது திரு வான்மையூராக மாறிவிட்டது.
ஓ.
அப்போ இன்று மருந்தீஸ்வரர் ஆலயம் என்றெல்லாம் சொல்கின்றோம். இந்த திரு வால்மீகி ஊரிலே லவகுசர்கள் படிக்கிறார்கள். லவன் குசன் என்பவன் சிவனின் அம்சம், ருத்ராம்சம். எனவே அவரை தான் நாம் கருப்பண்ணசாமி என்றெல்லாம் ஆங்காங்கே வழிபட்டு கொண்டிருக்கிறோம் குசனை.
குசலா.
அப்போ இந்த காலகட்டங்கள், இந்த அவதார நிலைகள் எல்லாம் மாறிவிடுகிறது. மீண்டும் காலங்கள் செல்ல துவங்குகின்றன. அடுத்த அவதாரம் எடுக்க வேண்டிய நிலை. கிருஷ்ணர் வருகிறார். எங்கெல்லாம் கிருஷ்ணனை நினைக்கிறோமோ, ராதாயே கிருஷ்ணான்னு சொல்ல துவங்குகிறோமோ, அங்கே ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியும் குபேரனும் செல்வத்தை கொட்டி கொடுப்பார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்மையும் கூட. காலையில் எழுந்ததும் தினமும் ஒன்பது முறை சொல்லி பாருங்களேன், அது எந்த ஜாதகமா இருந்தாலும் பலிக்கும். அப்போ இங்கே அந்த கிருஷ்ணன் அவதாரம் செய்ய வேண்டிய நிலை. எனினும் நாம யோசிக்கிறோம், நாமெல்லாம் கஷ்டம் கஷ்டம்னு பேசுறோம், கிருஷ்ணனை விடவா நம்ம கஷ்டப்பட்டுட்டோம்? பிறக்கிறதே சிறையில தான் பிறந்தார். அவருக்கு சொந்த மாமனே எதிரி, தாய் தந்தையரோ தான் இருந்த இடத்த விட்டு இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து வளர்க்க வேண்டிய சூழ்நிலை. உலகத்துல கிருஷ்ணரை மாதிரி கஷ்டப்பட்டவன் வேற யாருமே கிடையாது. பார்த்தசாரதி கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா முகத்துல அத்தனை தழும்புகள், யார் வீட்டு சண்டைக்கோ போய் அவருக்கு தழும்புகள். கிருஷ்ணர் கடைசி வரைக்கும் ஒரு அரசபோகத்துடன் வாழவில்லை, மக்களுக்காகவே வாழ்ந்தார். அதனாலதான் நம்ம கிருஷ்ண ராஜ்யம்னு சொல்றது இல்லை, ஏன்னா அவர் ராஜ்யமே செய்யவில்லை.
செய் ம்
அப்பேற்பட்ட கிருஷ்ண அவதாரம் நிகழப்போகிறது. அது ஒரு பரிபூரண அவதாரம். அப்போ கிருஷ்ணர் அவதரிக்கக்கூடிய சூழலிலே கம்சனிடம் ஒருவர் தெரிவித்து விடுகிறார். மாமங்காரங்கிட்ட சொல்லிடுறாங்க, உனக்கு உன் சகோதரிக்கு தேவகிக்கு எட்டாவதாக பிறக்கக்கூடிய குழந்தை உன்னை அழிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு என்கிறார்கள். எட்டுன்னு சொன்னாலே நம்ம பயப்படுறோம். ஆனா எட்டுன்னு சொன்னா அது இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடியது, முடிவற்ற தன்மையை குறிக்கக்கூடியது. சித்தர்களை ரெட்டு இரண்டும் எட்டும் அறிந்து விட்டால் ஞானி என்பார்கள். அது என்னப்பா ரெண்டு? ராமான்ற சிவான்ற ரெண்டெழுத்து நாமோ எட்டெழுத்து நாம் நாராயணான்றதையும் அறிந்து விட்டால் நாம் சித்தர்களின் நிலையை அடைந்து விடுவோம். அப்போ அத்தனைக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் அவதாரம் செய்யக்கூடிய நேரம். அவனுக்கு முன்னால் அவனுடைய சகோதரி வந்து விடுகிறாள். என்ன தாரா என்று சொல்லக்கூடியவள் மாயையாக துர்க்கையாக தேவகியிடம் அவதரிக்கின்றாள். உடனே பாருங்க, பிறந்த உடனே மாமங்காரனே அழிக்கணும்னு நினைக்கிறான். அங்கே வரக்கூடிய கம்சன் கோப கனலிலே தகிக்கின்றான். உடனே அந்த குழந்தையை அடிக்க போறான். மாயா பெரிதாக வளர்ந்து நிற்கின்றாள். நீ நினைப்பதைப் போல என்னை அழிக்க முடியாது, நான் ஆதியும் அந்தமும் இல்லாதவள், எனக்கு அபிராமி அந்தாதின்னு பாடியிருக்கலாம்.
எனக்கு துவக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. நான் பராசக்தி, உங்கள் அனைவருக்கும் ஆதாரமானவள், அதிசயமானவள், அனாதியானவள், ஜோதியானவள் என்றெல்லாம் அவன் முன்னே நிற்கின்றாள். எனினும் கம்சனது விதி வலியது. நாம இறைவன் இருக்கின்றான் என்ற உண்மையை சொன்னாலும் அதை உணர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு விதி நம் மதிக்கு வழிவிட வேண்டும். கம்சனுக்கு புரியல, வந்தது மகாசக்தி, மாயாசக்தி, பராசக்தின்னு புரியல. உடனே அவன் சொல்கின்றான், என்ன பெரிய விஷயம், நீ பெண்தானே என்கின்றான். எப்பொழுது பெண்களை ஏளனம் பேசுகிறார்களோ அப்பொழுதே அங்கே இருந்து சரஸ்வதியும் லக்ஷ்மியும் சக்தியும் அகன்று விடுவார்கள். கம்சன் கதையில அதுதான் நிகழ்ந்தது. உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த மாயாவானவள் மறைந்து விடுகிறாள். மறைந்து விடுகிறாளை தவிர தன் பக்தர்களை மறந்து விடுவதில்லை. உடனே அவ என்ன செய்கிறான், அந்த தாய் கருணாகரி நேரே வருகிறாள். திருவான்மையூர் என்று சொன்னேன் அல்லவா, சென்னை என்கின்றேன். இது ஒரு புண்ணிய பூமி. நாம் என்ன நினைக்கிறோம், சென்னையில் வந்து பலரை வாழ்வித்திருக்கிறது. பல்வேறு சித்தர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். வள்ளல் பெருமான், பட்டினத்தார், பாம்பன் சுவாமிகள் என்று சொல்லிக்கொண்டே செல்லலாம். அப்பேற்பட்ட புண்ணிய பூமி சென்னை. உடனே இங்கே செங்குன்றத்திடம் அங்கே சென்று தவத்திலே அமர்ந்து விடுகிறாள் பராசக்தி. அது பெரிய பாளையம் என்று மாறிவிடுகிறது. எங்க சக்தி உட்கார்ந்துட்டாலோ அங்க எல்லாமே வந்துடும். இன்னைக்கும் பாருங்க, சென்னை வந்தாரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் யாரெல்லாம் வாழ்க்கையிலே விழுந்து விட்டோம் என்று நினைக்கிறோமோ அவர்களை எழ வைத்து விடுகிறது. உடனே அந்த பராசக்தி பெரியபாளையத்திலே அமர்ந்து விட்டாள். தியானத்திலே தவத்திலே இருந்து விட்டாள். கிருஷ்ணர் தன் அவதார நிலைகளை செய்ய வேண்டும், கம்சனையும் வெல்ல வேண்டும். எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகு மீண்டும் யோசிக்கிறார். உலகிலே மகாபாரத யுத்தச் சூழல் வருகிறதே, எவ்வாறு இந்த கட இந்த செயலை கடப்போம் என்றெல்லாம் யோசிக்கின்றார். ஏனென்று சொன்னால் மகாபாரத யுத்தத்திலே கூட பாண்டிய மன்னனை பற்றிய குறிப்பிருக்கிறது. பாண்டிய மன்னர்கள் நடுநிலை வகுத்ததாகவும் அனைவருக்கும் உணவு தந்து உபசரித்ததாகவும் எல்லாம் குறிப்பிருக்கிறது. வந்தாரை வாழ வைத்து உணவளிக்கக்கூடிய தன்மை மதுரைக்கும் உண்டு. அதனால் தான் அதை தூங்கா நகரம் என்கிறோம். அந்த தூங்கா நகரத்தில் இருக்கக்கூடிய மன்னன் அந்த காலத்திலேயே மகாபாரதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. நடக்கக்கூடிய காலம் செல்கிறது. அவர் தமிழ்நாட்டை நோக்கி கிருஷ்ணர் வருகிறார். ஆன்மீகம் என்று சொன்னாலே, சிவாலயம் என்று சொன்னாலே, சிவஸ்தலம் என்று சொன்னாலே, சக்திக்குரிய இடம் என்று சொன்னாலே எல்லாரும் தமிழகத்திற்குத்தான் வருவார்கள். காரணம், இங்கே பொன்னி நதியும் காவிரியும் இருந்து நமக்கு வழிநடத்தக்கூடிய நன்னிலைகள் உண்டு. கிருஷ்ணர் வருகிறார். வந்ததும் அவ்வாறு கானகத்தின் வழியே சென்று கொண்டிருக்கிறார். செல்லும் பொழுது கிருஷ்ணான்னு ஒரு குரல் கேட்குது.
யாருப்பா? மீண்டும் கிருஷ்ணா என்று ஒரு குரல் கேட்கிறது. அவருக்கு அவர் அவரது சகோதரியின் ஞாபகம் வந்து விடுகிறது. நம்ம அம்மா கூப்பிடுற மாதிரியே இருக்கே. பலருக்கு தன் தாயை தன் மூத்த சகோதரியிலே காண்பார்கள். அதே போலதான் கிருஷ்ணர் உடனே வருகிறார். அங்கே பெரியபாளையத்திலே பவானி அம்மனை வணங்குகிறார். அம்மா தாயே பராசக்தி, எனக்கு எல்லா நன்மைகளையும் தரக்கூடியவளே, சகல லோகத்திற்கும் ஜெகன்மாதாவாக விளங்கக்கூடியவளே அம்மா என்று வழிபட்டதும் அந்த வேப்பிலைக்காரி அருளுகிறாள். கண்ணே கிருஷ்ணா, நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு. ஒரு அக்கா நம்ம தம்பி உலகத்துக்கே அரசனாக இருந்தாலும் சரி, அவளுக்கு அவன் வெறும் தம்பி, அன்பு தம்பி. உனக்கு என்னப்பா வேணும்னா அவன் சொன்னான், அக்கா உன்னை பார்த்துட்டேன்க்கா, இது போதும். இந்த உலக மக்களுக்கு நன்மையே நினைக்கக்கூடிய நீ ஒரு பிறவியிலே தாராவாக அருள் புரிந்தாய். இங்கே பெரியபாளையத்திலே அமர்ந்திருக்கும் காரணம் என்ன அப்படின்னா, கலியுகத்திலே மக்கள் வெவ்வேறு தோஷத்தினாலே சந்தோஷத்தை இழந்திருப்பார்கள். அப்போ எப்படியான இந்த கஷ்டத்திலிருந்து மீட்டிட மாட்டோமா, நம்மை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருப்பார்கள். என் நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த மக்களெல்லாம் நல்லா இருக்கணும், அவர்கள் வினை தீர வேண்டும், அவர்கள் வாழ்க்கையிலே பெரும் நலம் வேண்டும், வளம் வேண்டும். நவகிரகங்களும் எனக்கு குழந்தைகள் தான். அந்த நவகோளும் நான் சொல்லும் படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. எனினும் அவை செயல்பட காரணமான வினையை மனிதன் ஏற்றிக்கொண்டே இருக்கின்றான். கலியுகத்திலே வெவ்வேறு இடர்படினும் அவர்களை கைகொடுத்து தூக்கி காப்பாற்றி முன்னேற்றி ஏற்ற நான் இங்கே பவானி என்ற நாமத்திலே அமர்ந்திருக்கின்றேன். யாரெல்லாம் வந்து வேண்டி வணங்கி, அம்மா பெரியபாளையத்தம்மா பவானி தாயே என்னை காப்பாற்று, கரையேற்று, எங்கள் கவலைகளை மாற்றிவிடு என்று என்னை வேண்டி வணங்குகிறார்களோ அவர்களை என்னாலும் என் துரிசூலம் காப்பாற்றும், என் கருணை வழி காப்பாற்றும், நான் இருக்கின்றேன் என் குழந்தைகளுக்கு என்று அந்த பெரியபாளையத்தம்மன் சொல்கின்றான். கிருஷ்ணர் சொல்கின்றார், அம்மா என்ன ஒரு சிறப்பு, என்ன ஒரு பாக்கியம் செய்தேன் என்று சொல்லும் பொழுது, ஆடி மாதத்திலே யார் ஒருவர் எங்கே இருந்தாலும் சரி, எந்த வகையிலே அவர்கள் ஜாதகத்திலே வெவ்வேறு தோஷங்கள் இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய இடங்களிலே வாஸ்து தோஷம் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையிலே சர்ப்பதோஷம் இருக்கலாம், பிரம்மஹத்தி தோஷம் இருக்கலாம், எல்லா தோஷங்களையும் ஒரு வினாடியிலே அகற்றக்கூடிய வல்லமை பெரியபாளையத்தம்மனின் அம்மா பவானி, ஜெய் பவானி, ஸ்ரீ பவானி என்று அவளை வெவ்வேறு நாமத்திலே அழைக்க அழைக்க அது கட்டாயம் காப்பாற்றும் கரையேற்றும் என்று சொல்கின்றார்.
கண்ணன் கேட்கின்றான், அம்மா மீண்டும் உன்னை எப்பொழுது தரிசிப்பேன்? இந்த யுகமும் முடிந்துவிடும் கண்ணா, மீண்டும் கலியுகத்திலும் நான் விற்றிருப்பேன். காரணம், காலத்தை கடந்தவள் நான், காலத்திற்கே காலமாக விளங்கக்கூடிய ஆலகாலனின் மனைவி நான், மகாசக்தி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய பராசக்தியாகிய காளியும் நான் தான். கணப்பொழுதிலே ஒருவனை காப்பாற்றக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் என்னிடம் நிறைந்து உண்டு. ஆமாம், நான் இந்த மக்களுக்கு நன்மை செய்யும் பொருட்டு ஆதவனும் சூரியனும் இல்லாத காலத்திலும் இருந்து இவர்களை வழிநடத்துவோம் என்றாள். அப்பெரும் கருணை. இப்போ பெரியபாளையத்தம்மனை பத்தி ஆடி மாசத்துல மனசுருகி கேட்டாலும் சரி, எந்த காலத்தில் கேட்டாலும் சரி, அவள் உங்களுக்கு ஒரு அரணாக நிற்பா. அந்த வேப்பஞ்சேலை அணிந்து நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுக்கு அரணாக நிற்கக்கூடிய அந்த தாய் என்றென்றும் அவள் பெயரை உலகத்தின் எந்த மூலையிலிருந்து உச்சரித்தாலும் சரி, பெரிய பாளையத்தம்மா ஸ்ரீ பவானி என்று பேர் படைத்த ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, மனசுருகி வேண்ட துவங்குங்கள். வாழ்க்கையில் நீங்கள் வேண்டக்கூடிய நன்மையும் கிடைக்கும், வேண்டாத பிரச்சனைகள் விலகிச் செல்லும், வேண்டும் அளவு பொன்னும் பொருளும் தந்து அதற்கு மேல் மிக பெரும் நன்மையாகிய முக்தி மோட்சம் என்ற அருளையும் தரக்கூடியவள் அந்த தாய் பராசக்தி. ஏதோ ஒரு பிறவியில ஏதோ ஒரு பெரிய புண்ணியத்தை செஞ்சிருக்கீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அகல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எனவே தான் அன்னை சக்தி இதை இப்பொழுது உங்களை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறாள், நீங்கள் பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறாள். எனவே இதை பார்க்கிற ஒவ்வொருத்தருமே அந்த அன்னை பராசக்தியின் குழந்தைகள். உங்களுக்கு அவ அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சிட்டா இனி உங்க வாழ்க்கையில் யாவும் நலமே. சிவ சிவ.
பெரியபாளையத்துக்கு வந்துட்டு இப்படி ஒரு பின்னணி வந்து சொல்லியிருக்கீங்க. கிருஷ்ணர் வந்து வழிபட்ட இடம் பெரியபாளையம் அப்படின்னு சொல்லி. ஆஹ் ஆடி மாசம்னும் போது ஆஹ் எல்லா அம்மன் கோயிலுக்குமே சிறப்பு இருக்கும். அதுல பர்டிகுலரா பெரியபாளையம்ன்றது வந்து எல்லா விதமான தீய இதையுமே ஒழித்து இது பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க ஐயா. அதை தவிர்த்து பார்த்தோம்னா ஆடி மாசத்துல ஆடி பெருக்கு, எல்லா ஆடி வெள்ளியுமே ஸ்பெஷல், ஆடி செவ்வாய், ஆடி அமாவாசைன்னுலாம் இருக்கு. சோ இதனுடைய சிறப்புகள் பத்தி சொல்லுங்களேன்.
ஆடி செவ்வாயை பொறுத்த மட்டிலே வீட்டிலே வாஸ்து தோஷம் இருந்தாலோ, செவ்வாயினால் ஏதோ ஒரு பெரிய பாதிப்புகள் இருந்தாலோ அருகிலுள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வந்தால் உடனடியாக விலகத் துவங்கும்.
ஓ.
அதே போல ஆடி வெள்ளி அன்று ஏதோ ஒரு பழ வகைகளை, பூ வகைகளை உங்கள் அருகிலுள்ள அம்மன் ஆலயங்களுக்கு தந்து வந்தால் திருமண தடை அல்லது ஒரு வியாபாரத்தில் ஒரு பொருளாதார தடை என்பது நீங்க துவக்கம். அதேபோல் நீங்கள் சரியாகத்தான் சொன்னதாக மாசாணியம்மன்.
ம்.
மாசாணியம்மனுக்கும் இந்த ஆடி மாதத்திலே மிக பெரும் சிறப்புகள் உண்டு. யாரெல்லாம் பொள்ளாச்சிக்கு செல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறதோ அங்கே சென்று மாசாணி அம்மனை வழிபட்டு வந்தார். ஏனென்று சொன்னால் வாழ்க்கையிலே நாம் எதிரிகளால் தொல்லைப்படுவது அதிகம். தெரிந்த எதிரிகள் வேறு, துரோகிகள் என்பதும் வேறு. கலியுகத்திலே போட்டி பொறாமை என்ற நிலைகள் எல்லாம் மிகுதியாகிவிட்டது. எந்த ஒரு வகையிலே செய்வினை ஏவல் தோஷம் என்றெல்லாம் அச்சப்படக்கூடிய சூழ்நிலையிலே இருந்தாலும் இந்த காலகட்டங்களிலே மாசாணி அம்மனை பற்றியும் அவ்வப்பொழுது ஏதோ ஒரு பாடலை கேட்டு, ஏன்னா நான் எல்லாராலையும் கோயிலுக்கு போயிட்டு வர முடியுன்றது நம்மளால இயலாத காரியம். எனினும் சமீப காலங்களிலே நமக்கு சமூக வலைத்தளம், யூடியூப் போன்றவற்றிலே நாம் ஆலயங்களின் பாடல்களை கேட்கவும் ஆலயங்களை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியமும் வந்துவிட்டது. எனவே மாசாணியம்மன் பற்றிய சில பாடல்களை அவ்வப்போது கேட்டு வந்தாலும் நன்மை ஏற்படும். சனீஸ்வரரின் தோஷம் இருக்கிறது என்று நீங்கள் அச்சப்பட்டால், அதாவது மாந்தி தோஷம், சனீஸ்வரர் தோஷம் போன்றவையோ பிரம்ம ஹத்தி தோஷம் இருக்கிறது என்றோ அச்சப்பட்டால், இந்த ஆடி மாத காலங்களிலே மாசாணியம்மனை பற்றிய ஒரு பாடல்களை எல்லாம் கேட்டு இயலாதவர்களுக்கு துணி வகைகளை நன்கொடையாக தந்து ஏதோ ஒரு பழ வகைகளையும் தந்து வந்து வேண்டி வணங்கினால், அவரவர் இருக்கக்கூடிய இடத்திலேயே இதெல்லாம் செய்யலாம். செய்தால் நமக்கு வழக்கினால் வரக்கூடிய ஆபத்துக்கள், ஏதோ ஒரு ரண சிகிச்சை என்பக்கூடிய நிலைகளை எல்லாம் கூட தவிர்த்து விடக்கூடிய பெரும் கருணை அன்னை மாசாணி அம்மனிடம் உண்டு. அதே போல ஈரோட்டு மாநகரிலே பண்ணாரி அம்மன். பண்ணாரி அம்மனை பற்றி அறியாதோரே கிடையாது. எந்த ஒரு நிலையிலும் தாழ்ந்து விட்டோமோ வாழ்க்கையிலே, பொருளாதாரத்திலே ஏதோ ஒரு தடை வந்து விட்டதோ என்றெல்லாம் கருதினால் பண்ணாரி அம்மனை, பண்ணாரி மாரியம்மனை அம்மா என்னை காப்பாற்று கரையேற்று என்று சொன்னாலும் பெரும் நன்மை ஏற்படும். பாரியூரிலோ நாம் சொல்லுவதற்கு பதினெண் சித்தர்களும் வழிபட்டவள் கோபி பாரியூரிலே இருக்கக்கூடிய பராசக்தி. நாம் சொல்லக்கூடிய வகையிலே அகத்தியர், போகர், புலிப்பாணி, கோரக்கர் போன்றோர் அனுதினமும் அருவுருவாக வந்து தம்பிக்கலை ஐயனும் சென்று வழிபடக்கூடிய இடம் பாரியூர். கேது ராகுவினால் பெரும் பாதிப்புகள் உண்டு என்று அஞ்சக்கூடியவர்கள். நம் கருமாரியம்மன் திருவேற்காட்டிலே இருக்கின்றாள். யுகங்களை கடந்து பல்வேறு கல்பங்களை கடந்து இருக்கின்றாள். ஆடி மாதத்திலே சென்று அம்மாவை வழிபட்டு வாழ்க்கையிலே மேன்மையுறலாம். அதே போல சமீப காலங்களிலே குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு வகையிலே தீய பழக்க வழக்கங்கள் இருக்கிறதோ என்று அஞ்சக்கூடிய பெற்றோரும், அம்மா என் வீட்டில் என் கணவருக்கு ஏதோ ஒரு தீய நட்பு இருக்கோ அப்படின்னு அஞ்சறவங்கெல்லாம் நம்ம மேல்மருவத்தூரில் உள்ள பராசக்தியை ஆடி மாதத்திலே வழிபட்டு வந்தால் ஒரு பெரும் தீர்வாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எல்லா மாதங்களிலுமே பராசக்தி வழிபாடு பல்வேறு நன்மைகளை நல்கும் என்று சொன்னாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்திலே. அதே போல சிலருக்கோ வீட்டிலே பொருளாதார தடைகள், உண்ண உணவு இருந்தாலும் உண்ண முடியாத சில ஆரோக்கிய குறைபாடுகள். வடிவுடை மாணிக்கமே என்ற வள்ளல் பெருமான் பாடியவர். வள்ளல் பெருமானுக்கே அமுதம் தந்த தாய் அந்த வடிவுடை மாணிக்கம் என்று சொல்லக்கூடியவள். அந்த வடிவுடை மாணிக்கத்து தாயையும் சென்னையிலே வழிபட்டால் பெரும் நன்மை உண்டு என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. சிவசிவா.
நன்றி ஐயா.
நன்றிமா. சிவசிவா.